முன்னால் இருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கு ஆளுநரை சந்திக்காமல் வந்து செல்ல மாட்டோம்னு சொல்லியிருக்கணும்.
ஊழல் சம்பந்தமா ஏதாவது நடக்க போதோ? ஏன் ஆளுநர் வழியில வரவில்லை? மீடியாவையும் கூட்டிக் கொண்டு போக அனுமதிக்கணும் இல்ல. அப்ப மீடியாவுல ஏதாவது கதைகள் கசிஞ்சிருமன்றதுக்காக அப்படி செய்யறாரோ? தனிநபர்கள் வந்து சொல்றத நாளைக்கு இல்ல நாங்கள் சொல்லலையேன்னு சொல்லலாம் தானே. ஆதாரபூர்வம் ஒன்று இருந்தா தானே அவைக்கு பிரச்சனை. அதனாலதான் மீடியாவை உள்ளுக்கு கூட்டிக் கொண்டு போக விட இனம் இல்ல.
கையில எவ்வளவு பணத்தை வச்சிருக்கிறார்? ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணுங்க.
இவைய செய்யற செயற்பாடுகள் வடமாகாணத்துல வந்து பட்டதாரிகளை பழி வாங்குற இல்ல, வடமாகாண மக்களை பழி வாங்குற செயற்பாடா தான் இருக்க போதே. நீ
சார்
திட்டமிட்டு பழி வாங்கினோம் என்றால் நாங்கள் சொல்லணும்.
ஒரு விஷயம், நாங்கள் அங்கே போயிடலாம். அது அவர் அதில்
ஒரிஜினல் டாக்குமெண்ட் தந்துட்டு போனோம். இது போட்டு இது அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து விட்டா சரி தானே நீங்கள்?
ஒரு பட்டதாரிகள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம். ஆனா வடக்கு மாகாணத்தை ஆள்றாரு தானே.
அவருக்கு அப்படி ஒரு பதவியை கொடுத்துருக்கணும் தானே. பப்ளிக்கை சந்திச்சு இவ்வளவு கேள்விகளுக்கு பதில சொல்லி இவ்வளோ செய்யணும்னு சொல்லி பதவியை கொடுத்துருக்கணும். அப்ப அதுக்கு ஏன் பதவிக்குரிய வேலையை செய்ய மாட்டாரு?
பதவி கொடுத்தாக்கா இன்றைக்கு எத்தனை நாளா நீங்க உள்ளுக்குள்ள போயிட்டு போயிட்டு வரோம் நாங்கள்.
அதுதானே பதவியை கொடுத்து இவ்வளவு சொல்லலையே உண்டு.
பதவி கொடுத்தும் பிரயோசனம் இல்லையே. எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவரை அங்க வச்சிருக்குது. சரியா? எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவங்க இதே செக்ரட்டரியா இருந்தானே யாரா இருந்தானே இங்க காவலுக்கு இருக்க போலீஸ்காரங்க ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு ஒரு பிள்ளைகள் இருக்கு.
நாங்கள் எங்கட வாட்ஸ்அப் இதை கொடுத்து அனுப்பி விட்டோம் என்னத்துக்கு?
அதுகளும் நாளைக்கு இதே நிலைமை தான் வேற போகுது.
அதான் மறப்பேன்.
அதுகளை யோசிச்சு கொண்டு எங்கட கருத்தை கேளுங்க. அட எங்கட கருத்தை கூட கேட்க இல்லாத ஆளுநரா இங்க இருக்கிற.
இப்ப செக்ரட்டரியில உள்ள செக்ரட்டரியில வீட்ட பிள்ளைகள் இருக்குதானே. அப்ப அவற்ற பிள்ளைகள் என்ன செய்ய போகுது? இப்ப நாளைக்கு இப்படித்தான் வந்து நிக்க போகுது.
அவங்க வீட்டு பிள்ளைகளை வந்து டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸுக்காகவே படிக்கிறீங்க.
அந்த துணிவில தான் கிளை பிரிவாண்டா அப்படி கேவல மனைக்கு நம்மங்கள. அதான் பிரச்சனை.
தீர்வு சொல்லாட்டி நாங்கள்லாம் போவோம். நாங்க போறதுக்கு இவங்க தடையா இருக்கிறாங்க.
அதான்
ஒன்று நாங்கள் அங்கே போகிறோம், ஏதாவது போயிட்டும் ஏதோ ஒன்று சொல்லுங்க, ரெண்டு தான் உண்டு.
அந்த
ஒரு ஆள் போகலாம் சார்.
எனக்கு போய் அது சம்பந்தம் கிடைக்கல.
சரி சார், ஆளுநரையும் இவ்வளோ மீடியாவோட மீட் பண்ணலாமோ?
என்ன அவங்களோட செக்யூரிட்டி இருக்கு, அவங்களோட செக்ரட்டரி இருக்கு, அவங்கள்ட்ட கேட்டு நீங்க டிஸ்கஸ் பண்ணி மீடியாவோட சந்திக்கணுமான்னு சொல்லுங்க.
ஆளுநரையும் இவ்வளோ மீடியாவோட மீட் பண்ணலாமோ?
நீங்க
என்ன சார், சாதாரண ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு தாண்டி தான் அவரை பார்க்கணுமாடா என்னன்னு.
இப்ப நாங்க கதைச்ச மாதிரி மீடியாவோட வந்து நாங்க இப்ப 6 பேர் போனோமே, 6 பேரோட.
நாங்கள் யாரும் ஒன்றும் செய்ய மாட்டோம். கதைக்க சொல்லி தானே கேட்கிறோம்.
உரிமை, பட்டதாரின்ற உரிமை தானே கேட்கிறேன். நாங்க ஒன்றும் சண்டை பிடிக்க போகலையே.
நீங்க சுத்தி வர மாட்டோமா? நில்லுங்க. அவருக்கு பக்கத்துல இப்படியும் அப்படியும் வந்து கதைக்கிறோம். நாங்கள் கதைக்கத்தானே சொல்லி கேட்கிறோம்.
அந்தாங்க கூப்பிடு, அந்தாங்க வீடியோல காட்டு. ஐயா வாங்க.
வந்திருக்கிறார்
பப்ளிக்கு வரும்போது இந்த ஆளுநர் ஏன் எங்கள்கிட்ட வரக்கூடாது?
அதான் அவரே எனக்கு பாதுகாப்பு நம்பிக்கை இல்லாம தானே எங்களோட வந்து சந்திச்சிருக்கிறார். ஆளுநருக்கு என்ன அவ்வளோத்துக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறீங்களோ நீங்கள்? இல்ல தானே.
நீங்க ஏன் பயப்படுறீங்க எங்களை கண்டு?
அச்சுறுத்தல் விடங்களை கலைக்கிறதுக்கு நீங்க எதிர்பார்க்கீங்களா? எங்களை பிரச்சனை நீங்க விளங்கி கொள்வீங்களா?
ඈ නෑ නෑ නෑ, බය කරලා නෙමෙයි, නීතිය කිව්වේ. බය කරන්නේ නෑ.
நீதி எங்களுக்கு விளங்கு சார்.
නීතිය කිව්වේ.
நீதி சட்டம் எல்லாம் எங்களுக்கு விளங்கு சார்.
නීතිය බය කරලා නෑ. බය වෙන්න එපා අපිට. අපි කවුද බය වෙන්න?
சட்டம் விளங்கு சார்.
බය වෙන්න එපා.
சட்டம் விளங்குது. ஆனால் சட்டத்துக்குரிய எல்லாம் இருக்கிற இடத்துல இருந்து எங்களை அவமதிச்சு கொண்டிருக்காங்கன்றா எங்களுக்கு கேள்வி.
නෑ නෑ, මං කියන එක කිව්වා, කියන එක කිව්වා දැන්. කියන එක කිව්වා, යන්න යන්න යන්න. කියන එක කිව්වනේ මට දැන් හොඳින්. අයියා අයියෙන් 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 වානේ අයියෙන් අයියෙන් ඇතුළට යන්න.
சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, நாங்கள் எவ்வளவு தூரம் இதுல இருந்து கத்தினாலும் பரவாயில்லையா, அவைகள் அங்கே வரமாட்டோம்ன்ற மாதிரி அவை சொல்லிவிட்டு போறீங்க.
அதெல்லாம் பிள்ளையான பதில் சார்.
அப்ப அந்த அளவுக்கு எங்களோட அரச உத்தியோகஸ்தருக்கு, அரச உயர் அதிகாரிகளுக்கு அதை பாதுகாப்பு வழங்குறதுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரி நிற்கணும்.
அது
எங்களை வந்து கீழ்மட்டமாக இல்லை தரங்குறைவான இடத்துல வந்து வச்சிருக்கணும்னு சொல்ற இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து எல்லாருக்குமே ஒரு பட்டதாரிகளான பொதுவாக இருக்கு. விளங்குதா? இது இப்போ எல்லா பட்டதாரியும் விளங்கிக் கொள்ளணும். இப்போ இந்த இடத்துல நாங்கள் என்ன முடிவு எடுக்கணும்? என்ன முடிவு எடுக்கணும்? ஒன்று, நாங்கள்
நாங்க உள்ள போகணும்,
உடாச்சு பண்ண போகணும்.
உள்ள போகணும்.
உள்ள தான் போகணும். நாங்க
உள்ள போனா எங்க நோக்கமா இருக்கணும்.
இல்லை அவர் வழியில் வரும்.
நாங்க வழியால போறதா சந்தர்ப்பம் இல்லை.
இல்லை அவர் வேணும்.
நீங்கள் போய் அவரை கூட்டிக் கொண்டு வந்து வச்சு பாதுகாப்பா வச்சிருக்கோம். நாங்கள் கதைக்கிறோம்.
ஒரு ஒரு அதாவது பட்டதாரிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ஒரு மீடியாவில கூட கதைக்க தெரியாம நிற்கிறார் அவர்.
உங்களுக்கு இப்ப இந்த ஆர்டர் எல்லாம் யார் போட்டது சொல்லுங்க. அவர் தானே கதைச்சிருப்பாரு. அப்ப அவரை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்களேன் எங்களுக்கு.
எங்கண்ட உரிமையை நாங்க சொல்லத்தானே போறோம்.
இல்ல ஏன்டா இல்ல அந்த சும்மா இரு.
இப்ப அவரை கேக்குறாங்க.
அட இதுல என்ன சொல்லு,
அதுதான் இதில் இப்ப வந்து
இதுல விபத்து கொண்டு போறதும் ஒரு இதுல மரத்தை கொண்டு பண்ண போறதும் ஒரு வித்தியாசம்.
Sir, we are not terrorists. We are haven't any instrument or weapons. We are educated, degree holders. Brain அவர் மீடியாவில் இதே இடத்துல என்ன சொன்னாலும் எங்களுக்கு பதில் தந்தா காரணம் தானே. அந்த பதில் ஒரே ஒரு பதிலுக்காக தானே வெயிட் பண்ணுறோம். ஏன் நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்களா? இல்லை, எல்லா குடும்பத்திலையும் இருக்குதானே ஒரு பேனை பிடிக்கிற ஒரு கையுண்டு. எங்கட வெளியே உங்களுக்கு புரியுது இல்லை?
என்ன பிரச்சனை? ஆளுநர் வந்து எங்களோட கதைக்கிறதுக்கு என்ன பிரச்சனைன்றதை அறிஞ்சு சொல்லுங்க. நீங்கள் நாளும் போய் கேட்டு சொல்லுங்க என்ன பிரச்சனையாண்டு.
கூலி வேலை செய்து மாதம் 17,000 20,000 சம்பளத்தை எடுத்து உங்களோட குடும்பத்தை நீங்க நடத்துவீங்களே, உங்களோட பிள்ளைகளை நீங்க படிப்பிக்க முடியுமா? இதுல ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லுங்க பாப்போம்.
දැන් මේ අර පස් දෙනෙක් කැමති නැද්ද යන්න? මෙයා වෙන. මෙයා වෙන මෙයා මේ ආණ්ඩුකාරතුමා හම්බෙන්න මෙයා යවන්න. හරි. ආ හොඳයි සර්. සර් මං ඕනනම් කතා කරනවා නම් හරි ඕගොල්ලෝ කතා කරගන්න ටක් ගාලා ඉතින් මාත් එක්ක. එහාට යන්න.
අරගෙන
ඕන නැගිටලා එහාට යන්න. ඉන්න දානව නැත්තම් මේ අතුරට.
எல்லாரும் பாதை பிளாக் பண்ணிடுங்க. பாதை பிளாக் பண்ணிடுங்க. வேண்டும் வேண்டும்.
ஆளுநரே, ஆளுநரே, வெளியே வாங்க, வெளியே வாங்க. ஆளுநரே, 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 வெளியே
பதிலை சொல்லு. பதிலை சொல்லு.
பதிலை சொல்லு.
பதிலை சொல்லு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
பட்டதாரிகளை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
நான் இல்லைன்னு கத்துறேன் மேடம். நான் அதுல கத்த விரும்புறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது கேட்கும் சார், அதில் காய்ச்சா கொஞ்சம் கேட்கும். அவருக்கு நீங்கள் இதை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க சார்.
நாங்க இதுல நிக்கிறதே மேடம். சார், எங்க ரோட்டில் விளங்குது.
இல்ல இப்ப அவர் வந்து பதில் சொல்றதால என்ன குறைஞ்சு போடும்? பதில தான் நாங்க கேக்குறோம், வேற ஒரு விளக்கமும் கேட்கல. என்ன நாங்க என்ன மிருகங்களா? வெளியில வந்து பதில் சொல்லலாம் தானே? பதில் தான் பதில் சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்ப ஊழல் மூலமா வேலையை கொடுக்க போறீங்களா? பட்டதாரிகளை விட்டுட்டு என்ன ஊழல் செய்ய போறீங்களா? இல்ல எல்லாம் ஊழலை தடுக்கிறோம் தடுக்கிறோம் ஊழல் செய்யறதுக்கு பதில் சொல்லாம இருக்கிறீங்க. பதிலே தானே கேட்கிறோம், வேற என்னது கேட்கிறோம் உங்கள்ட்ட? என்ன நீங்க காசு சொல்லி கேட்கிறோம் உங்கள்ட்ட?
பப்ளிக் மீட்டிங் தானே, பப்ளிக் சந்திக்கிற
எங்களை கண்டு பயப்படுறதுக்கு நீங்கள் அப்ப ஏதோ தப்பு பண்றீங்க. எங்களோட கதைக்க வராததுக்கு நீங்கள் என்ன தப்பு பண்றீங்களோ? இல்லையே, வளமையா வந்து கதைக்கிற மாதிரி கதைச்சிட்டு போங்க.
சார், நாங்கள் உள்ள போகிறதுக்கும் இருக்கிறோம் சார்.
இந்த மரத்துக்கு தண்ணி ஊத்தினா தானே சார் மரம் வளரும். அதே மாதிரி தானே எங்களுக்கும் சார் வேலை ஏதாவது தந்தா வாழ்க்கையில வளரும்.
ஜம்பு என்ன ஜம்பு
ஜம்பு போனது
அதே நிலைமையில தான் நாங்களும்.
எத்தனை எக்ஸாம் சார் பாஸ் பண்ணி
அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு அதை கொண்டு வந்து.
ஓ, எக்ஸாம்பிள்
இது வந்து அதிகமாக ஔவையார் கொடுத்தது. இது நெல்லிக்கனி. அதே மாதிரி எங்களை நீங்கள் தந்து எங்களுக்கு
ஜம்பு கொடுக்க முடியும்.
சரி, ஓகே. நீங்கள் ஆகவே செக்ரட்டரியா இருக்கலாம். நீங்கள் எங்களை இங்கே இதுக்கு தான் நாங்கள் வளர்த்துக்கு வந்துருக்கோம். நீங்கள் செக்ரட்டரியா இருந்தாலும் எங்களை பார்க்கறதுக்கு வரது அவர் வளர்த்தவர், நீங்களாவது வரலாம் தானே?
நீங்க உங்களை சந்திக்க சேருக்கு நீங்க சந்திக்கத்தானே வந்து
சந்திக்க வந்திருக்கோம் சார். ஆனால் சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு
சந்திக்க விடுவீங்கன்னா ஓகே, சந்திக்கிறோம் நாங்கள்.
நீங்க வாங்க.
இல்ல, நாங்கள் வந்து கனதரமாக சந்திச்சிருக்கோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் நிற்கிற இடத்துல வந்து இப்போ அரசாங்கத்தில் நிலவரம் என்ன சரியா, மற்றது எங்களுக்கு வடமாநில ரீதியாக இருக்கிற வேலையில்லா குறைவது எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று சொல்ற பொறிமுறை எப்படி உருவாக்கப்படும் என்று சொல்ற விஷயங்களையும் அவர் எங்களுக்கு சொல்லணும். அதுக்காக வந்து அவர் நேராக வந்து எங்களுக்கு மீடியாவில் வந்து கதைக்கணும். இப்போ நீங்கள் வந்து வந்திருக்கிறீங்களா, அதே மாதிரி அவர் மீடியாவில் வந்து கதைச்சு எங்களை சமூகங்களுக்கும் எங்கள் சார்ந்த பிரச்சனைகளால் தெளிவுபடுத்தணும் என்ற தேவைப்பட அவர்கிட்ட இருக்கு. அப்போ ஆகவே அவர் இங்கே வந்து எங்களோட கதைக்கணும், மீடியா முன்னால கதைக்கணும். அவர்
செயலாளர் இலங்கை ரீதியான பிரச்சனை தான் இந்த பட்டதாரிகள் பிரச்சனை. இந்த விடயம் சம்பந்தமாக தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி வந்து விடயத்தை சொன்னார், இப்படி நீங்கள் நிற்கிறீங்கள்னு சொல்லி ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. உங்கள் பிரதிநிதிகளை வந்து சந்திக்குமாறு
நாங்கள் வந்து
ஓம் சார், ஓம் சார். லாஸ்ட் டைமும் அப்படி தான் ரெண்டு பேர் போய் மீட் பண்ணினாங்க. எங்களுக்கு பதில் சாட்டிஸ்ஃபை இல்லை, திருப்தி இல்லை. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து எங்களோட நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறோம். வேலையில் விட்டு விட்டு வந்து திரும்ப அழுத்தம் கொடுக்கறதுக்காண்டி ஒரு கவன ஈர்ப்புக்காண்டி தொடர்ந்து தொடர்ந்து ரோட்டில் நிற்கிறோம். நிறைய இடத்துல வெந்து போய் நிற்கிறோம். நிறைய இதால் பாதிக்கப்பட்டிருக்கோம், பொருளாதார ரீதியிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வந்து எந்த ஒரு எம்பி ஊடாக, பாராளுமன்ற அமைச்சர் ஊடாகவோ சரி எப்படியோ சரி எங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு, நியாயமான தீர்வு கூடிய சீக்கிரம் வேணும். எங்களுக்கு எப்போ நியமனம் கிடைக்கும், எத்தனை பேருக்கு கிடைக்கும்ன்றது தான் எங்களுடைய கேள்வி. இதுக்கு பதில் தெரிஞ்சால் நாங்கள் சைலண்டாகவே போவோம். ஆளுநர் வந்து இப்போ எங்களுக்கு வந்து இன்றைக்கு பப்ளிக் மீட் தானே, பப்ளிக் மீட்டில் நாங்கள் ரெண்டு பேராக வந்து மீட் பண்ணணுமென்று சொல்கிறது என்ன விஷயமான்னு தெரியலை சார். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணலாம். இப்போ ஒன்று அவர் வந்து இதில் இதே இடத்துல வந்து நின்றா கூட நாங்கள் எல்லாருக்கும் பொதுவாக ஒரே ஒரு அறிக்கை, மீடியா அறிக்கை, மீடியாவுக்கு முன்னால் ஒரு பதில் அன்றைக்கு எங்களுக்கு சொன்ன பதிலை அப்படியே சொன்னால் போதும். நாங்கள்
வினோத் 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 வினோத்
ஊழல் நடக்கும், ஊழல் சம்பந்தமா ஏதாவது நடக்க போதோ? ஏன் ஆளுநர் வழியில வரவில்லை? மீடியாவையும் கூட்டிக் கொண்டு போக அனுமதிக்கணும் இல்ல. அப்ப மீடியாவுல ஏதாவது கதைகள் கசிஞ்சிருமன்றதுக்காக அப்படி செய்யறாரோ? தனிநபர்கள் வந்து சொல்றத நாளைக்கு இல்ல நாங்கள் சொல்லலையேன்னு சொல்லலாம் தானே. ஆதாரபூர்வம் ஒன்று இருந்தா தானே அவைக்கு பிரச்சனை. அதனாலதான் மீடியாவை உள்ளுக்கு கூட்டிக் கொண்டு போக விடுவினம் இல்ல.
கையில எவ்வளவு பணத்தை வச்சிருக்கணும்
ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணுங்க.
இவே செய்யற செயற்பாடுகள் வடமாகாணத்துல வந்து பட்டதாரிகளை பழி வாங்குற இல்ல, வடமாகாண மக்களை பழி வாங்குற செயற்பாடா தான் இருக்க போதே. நீ
சார்
திட்டமிட்டு பழி வாங்கினோம் தான் நாங்கள் சொல்லணும்.
ஒரு விஷயம், நாங்கள் அங்கே நாங்கள் அங்கே போயிடலாம். அவர் அதில் ஆ
சரி, எல்லாருமே தான் பிரச்சனை. சவுண்டை கொடுப்போம். சரி, ஒரிஜினல் டாக்குமெண்ட் தந்துட்டு போனோம். இது போட்டு இது அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து விட்டா சரி தானே நீங்கள்?
ஒரு பட்டதாரிகள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம். ஆனா வடக்கு மாகாணத்தை ஆள்றார் தானே.
அவருக்கு அப்படி ஒரு பதவியை கொடுத்துருக்கணும் தானே. பப்ளிக்கை சந்திச்சு இவ்வளவு அது கேள்விகளுக்கு பதில சொல்லி இவ்வளோத்தையும் செய்யணும்னு சொல்லி பதவியை கொடுத்துருக்கணும். அப்ப அதுக்கே ஏன் பதவிக்குரிய வேலையை செய்ய மாட்டார் அப்ப?
பதவி கொடுத்தாக்கா இன்றைக்கு எத்தனை நாளா நீங்க உள்ளுக்குள்ள போயிட்டு போயிட்டு வரோம். நாங்கள் பதவி கொடுத்தும் பிரியோசனம் இல்லையே.
அதுதானே பதவியை கொடுத்து இவ்வளவு சொல்லலே உண்டு.
எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவரை அங்க வச்சிருக்குது. சரியா? எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவங்க இதே செக்ரட்டரியா இருந்தானே யாரா இருந்தானே இங்க காவலுக்கு இருக்க போலீஸ்காரங்க ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு ஒரு பிள்ளைகள் இருக்கு.
நாங்கள் எங்கட வாட்ஸ்அப் இதை கொடுத்து அனுப்பி விட்டோம் என்னத்துக்கு?
அதுகளும் நாளைக்கு இதே நிலைமை தான் வேற போகுது.
அதான்
அதுகளை யோசிச்சு கொண்டு எங்கட கருத்தை கேளுங்கள். ஆனா எங்கட கருத்தை கூட கேட்க இல்லாத ஆளுநரா இங்க இருக்கிற.
இப்ப செக்ரட்டரியில உள்ள செக்ரட்டரியில வீட்டை பிள்ளைகள் இருக்குதானே. அப்ப அவற்ற பிள்ளைகள் என்ன செய்ய போகுது? இப்ப நாளைக்கு இப்படித்தான் வந்து நிக்க போகுது.
அவங்க என்ன பிள்ளைகளை வந்து டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸுக்காகவே
அந்த துணிவில தான் கிளை பிரிவேண்டா அப்படி கேவலம் மனைக்கணும் எங்களை. அதான் பிரச்சனை.
இளைஞர் யுவதி அவ்வளோ பட்டதாரிகளும் வந்து பாருங்க ஆளுநர் மாளிகைக்கு முன்னால் இருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கு ஆளுநரை சந்திக்காமல் வந்து செல்ல மாட்டோம்னு சொல்லியிருக்கணும்.
தீர்வு சொல்லாட்டி நாங்கள்லாம் போவோம். நாங்க போறதுக்கு இவங்க தடையா இருக்கிறாங்க.
ஒன்று நாங்கள் அங்கே போகிறோம், ஏதாவது விளையாட்டும் ஏதோ ஒன்று சொல்லுங்க. ரெண்டு தான் உண்டு.
ஒரு ஆள் யார் இப்போ சரியா இப்போ எனக்கு போய் அது சம்பந்தம் கதைக்கலாம்.
ஒரு ஆள் போகலாம் சார்.
சரி சார், ஆளுநரையும் இவ்வளோ மீடியாவோட மீட் பண்ணலாமோ?
என்ன அவங்களோட செக்யூரிட்டி இருக்கு, அவங்களோட செக்ரட்டரி இருக்கு, அவங்கள்ட்ட கேட்டு நீங்க டிஸ்கஸ் பண்ணி மீடியாவோட சந்திக்கணுமான்னு சொல்லுங்க.
ஆளுநரையும் இவ்வளோ மீடியாவோட மீட் பண்ணலாமோ?
நீங்க
என்ன சார், சாதாரண ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு தாண்டி தான் அவரை பார்க்கணுமாடா என்ன?
இப்ப நாங்க கதைச்ச மாதிரி மீடியாவோட வந்து அங்க போய் 6 பேர் போனோமே, 6 பேரோட வந்திருக்கிறாரு.
பப்ளிக்கு வரும்போது இந்த ஆளுநர் ஏன் எங்கள்கிட்ட வரக்கூடாது?
அதான் அவரே எனக்கு பாதுகாப்பு நம்பிக்கை இல்லாம தான் எங்களோட வந்து சந்திச்சிருக்கிறாரு. ஆளுநருக்கு என்ன அவ்வளோத்துக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறீங்களோ நீங்கள்? இல்ல தானே.
நீங்க ஏன் பயப்படுறீங்க எங்களை கண்டு?
நாங்கள் அவரை ஒன்றும் செய்ய மாட்டோம். கதைக்க சொல்லி தானே கேட்கிறோம்.
உரிமை, பட்டதாரின்ற உரிமை, உரிமை தானே கேட்கிறோம் நாங்க. ஒன்றும் சண்டை பிடிக்க போகலையே.
நீங்க சுத்தி வர மாட்டோமா? நில்லுங்க. அவருக்கு பக்கத்துல இப்படியும் அப்படியும் வந்து கதைக்கிறோம். நாங்கள் கதைக்கத்தானே சொல்லி கேட்கிறோம்.
அண்ணாங்க கூப்பிடு, அங்கங்க மீடியாவில் காட்டு. ஐயா வாங்க.
சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா நாங்கள் எவ்வளவு தூரம் இதுல இருந்து கத்தினாலும் பரவாயில்லையா, அவைகள் அங்கே வரமாட்டோமான்ற மாதிரி அவை சொல்லிவிட போறீங்க.
அதெல்லாம் புள்ளியான பதில் சார்.
அப்போ அந்த அளவுக்கு எங்களோட அரச உத்தியோகஸ்தருக்கு, அரச உயர் அதிகாரிகளுக்கு அதை பாதுகாப்பு வழங்குறதுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரி நிற்கணும்.
அது
எங்களை வந்து கீழ்மட்டமாக இல்லை தரங்குறைவான இடத்துல வந்து வச்சிருக்கணும்னு சொல்கிற இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து எல்லாருக்குமே ஒரு பட்டதாரிகளான பொதுவாக இருக்குது. விளங்குதா? இது இப்போ எல்லா பட்டதாரியும் விளங்கிக் கொள்ளணும். இப்போ இந்த இடத்துல நாங்கள் என்ன முடிவெடுக்கணும்? ஒன்று, நாங்கள் உள்ள
நாங்க உள்ள போகணும்,
உடாச்சி கொண்டு போகணும்.
போகணும்.
உள்ளூர் தான் போகணும். நாங்க
உள்ள போனால் எங்களோட நோக்கமாக இருக்கணும்.
இல்லாட்டி அவர் வழியில வர,
நாங்க வெளியால போறதா சந்தர்ப்பம் இல்லை.
எல்லாம் அவர் வேணும்.
எங்க போறோம் நாங்க?
நீங்கள் போய் அவரை கூட்டி கொண்டு வந்து வச்சு பாதுகாப்பா வச்சிருக்கோம்.
அவர் மாதிரி
நாங்கள் கதைக்கிறோம்.
ஒரு ஒரு அதாவது பட்டதாரிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ஒரு மீடியாவில கூட கதைக்க தெரியாம நிற்கிறார் அவர்.
உங்களுக்கு இப்ப இந்த ஆர்டர் எல்லாம் யார் போட்டது சொல்லுங்க. அவர் தானே கதைச்சிருப்பாரு. அப்ப அவரை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்களேன் எங்களுக்கு.
எங்கண்ட உரிமை நாங்க சொல்லத்தானே போறோம்.
என்ன ஏன்டா இல்ல
இப்ப
கதை
தந்தரப்படா சும்மா இரு.
இதுல அதுதான் இது இப்ப வந்து
என்ன சொல்லு? விபத்து கொண்டு போறோம், என்ன மரத்தை கொண்டு
Sir, we are not terrorists. We are haven't any instrument of weapons. We are educated, degree holders. Brain அவர் மீடியாவில் இதே இடத்துல என்ன சொன்னாலும் எங்களுக்கு பதில் தந்தா காரணம் தானே. அந்த பதில் ஒரு பதிலுக்காக தானே வெயிட் பண்ணுறோம். ஏன் நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்களா? இல்லை, எல்லா குடும்பத்திலையும் இருக்குதானே ஒரு பேனை பிடிக்கிற ஒரு கையுண்டு. எங்கட வெளியே உங்களுக்கு புரியுது இல்லை?
என்ன பிரச்சனை? ஆளுநர் வந்து எங்களோட கதைக்கிறதுக்கு என்ன பிரச்சனைன்றதை அறிஞ்சு சொல்லுங்க. நீங்கள் நாளும் போய் கேட்டு சொல்லுங்க என்ன பிரச்சனையாண்டு.
கூலி வேலை செய்து மாதம் 17,000 20,000 சம்பளத்தை எடுத்து உங்களோட குடும்பத்தை நீங்க நடத்துவீங்களே, உங்களோட பிள்ளைகளை நீங்க படிப்பிக்க முடியுமா? இதுல ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லுங்க பாப்போம்.
දැන් මේ අර පස් දෙනෙක් කැමති නැද්ද යන්න?
அச்சுறுத்தல் விடங்களை கலைக்கிறதுக்கு நீங்க எதிர்பார்க்கீங்களா? எங்களை பிரச்சனை இல்லை விளங்கி கொள்வீங்களா?
ඈ? නෑ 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 බය කරලා නෙමෙයි, නීතිය කිව්වේ. බය කරන්නේ නෑ.
நீதி எங்களுக்கு விளங்கு சார்.
නීතිය කිව්වේ නීතිය බය කරලා නෑ.
நீதி சட்டம் எல்லாம் எங்களுக்கு விளங்கு சார்.
බය වෙන්න එපා අපිට. අපි කවුද බය වෙන්නේ?
சட்டம் விளங்கு சார்.
බය වෙන්න එපා.
சட்டம் விளங்குது. ஆனால் சட்டத்துக்குரிய எல்லாம் இருக்கிற இடத்துல இருந்து எங்களை அவமதிச்சு கொண்டிருக்காங்கன்றா எங்களுக்கு கேள்வி.
නෑ නෑ මං කියන එක කිව්වා, කියන එක කිව්වා දැන්. කියන එක කිව්වා යන්න යන්න යන්න. කියන එක කිව්වනේ මට දැන් හොඳින්. අයියා අයියා වන්දි වන්දි. කොඤා කොන සාක් පොඩ අයියා. අයින් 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 වානේ අයින් අයින් ඇතුළට යන්න. ඇතුළට යන්න. මෙයා වෙන. මෙයා වෙන මෙයා මේ ආණ්ඩුකාරතුමා හම්බෙන්නේ මෙයා යවන්න. ආ හොඳයි සර්. සර් මං ඕනනම් කතා කරනවා නම් හරි ඕගොල්ලෝ කතා කරගන්න ටක් ගාලා ඉතින් මාත් එක්ක. එහාට පොඩ නැගිටලා එහාට යන්න.
අරගෙන
ගිහින් දානව නැත්තම් මේ ඇතුළට.
எல்லாரும் எல்லாரும் பாதை பிளாக் பண்ணிடுவோம். பாதை பிளாக் பண்ணிடுவோம். வேண்டும் வேண்டும்.
ஆளுநரே ஆளுநரே வெளியே வாங்க, வெளியே வாங்க. ஆளுநரே ஆளுநரே ஆளுநரே.
வெளியே வந்து பதிலை சொல்லு, பதிலை சொல்லு, பதிலை சொல்லு, பதிலை சொல்லு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
பட்டதாரிகளை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து வெளியில வந்து வெளியில வந்து.
நான் இல்லைன்னு கத்துறேன் மேடம், நான் அதுல கத்த விரும்புறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது கேட்கும் சார், அதில் காய்ச்சா கொஞ்சம் கேட்கும் அவருக்கு. நீங்கள் இதை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க சார்.
நாங்க இதுல நிக்கிறது மேடம். சார், எங்க ரோட்டரி வழங்குது
இப்ப அவர் வந்து பதில் சொல்றதால என்ன குறைஞ்சு போடும்? பதிலை தான் நாங்க கேக்குறோம். வேற ஒரு விளக்கமும் கேட்கல. என்ன நாங்க என்ன மிருகமா வெளியில வந்து பதில் சொல்லலாம் தானே? பதில் தான் நாங்க கேக்குறோம். பதில் சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்ப ஊழல் மூலமா வேலையை கொடுக்க போறீங்களோ? பட்டதாரிகளை விட்டுட்டு என்ன ஊழல் செய்ய போறீங்களோ? இல்ல எல்லாம் ஊழலை தடுக்கிறோம் தடுக்கிறோம் ஊழல் செய்யறதுக்கு பதில் சொல்லாம இருக்கிறீங்க. பதிலே தானே கேக்குறோம், வேற என்னது கேக்குறோம் உங்கள்ட்ட? என்ன நீங்க காசு ஏற சொல்லி கேக்குறோம் உங்கள்ட்ட?
பப்ளிக் மீட்டிங் தான் இன்றைக்கு, பப்ளிக் மீட்டிங் தானே இன்றைக்கு, பப்ளிக் சந்திக்கிற நாள் தானே.
எங்களை கண்டு பயப்படுறதுக்கு நீங்கள் அப்ப ஏதோ தப்பு பண்றீங்க. எங்களோட கதைக்க வராததுக்கு நீங்கள் என்ன தப்பு பண்றீங்களோ? இல்லையே, வளமையா வந்து கதைக்கிற மாதிரி கதைச்சிட்டு போங்க.
சார். நாங்க உள்ள போறதுக்கு இருக்கிறோம் சார்.
சார் இந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றினா தானே சார் மரம் வளரும். அதே மாதிரி தானே எங்களுக்கும் சார் வேலை ஏதாவது தந்தா வாழ்க்கையில வளர ஒரு ஆக்களும் கொடுத்து விடுங்க.
அந்த பிச்சது ஜம்பு.
ஜம்ப்
என்ன ஜம்பு කියලා දෙන්න.
போனது
அதுக்கு
அதே நிலைமையில தான் நாங்களும்.
சார்.
அதையும் பார்த்தா மாதிரி ஔவையாருக்கு அதிகமான கொடுத்தது
எத்தனை எக்ஸாம் சார் பாஸ் பண்ணிக்கிட்டா சொல்லுங்க.
இல்லையா, அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு அதை கொண்டு வந்து
ஓ எக்ஸாம்பிள்
சார். இது வந்து அதிகமானுக்கு ஔவையார் கொடுத்தது. அப்ப இது நெல்லிக்கனி. அதே மாதிரி எங்களை நீங்க தந்து எங்களுக்கு
இதை
அதில் நெல்லி
உயிரை வளர்த்தமா வளரும்.
அவர் அவரை கொடுக்க போறதா கொடுப்போம், ஜம்புவை கொடுப்போம் விடு.
மரத்தை கொண்டு வந்துடல.